இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சனி தொல்லையால் சனி பிரச்சனையால் நிறைய பேர் வந்து அவதிப்பட்டுட்டு தான் இருப்போம். அதுக்கு காரணமும் பல்வேறு வகையாக ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதற்கு மாற்று கருத்தே இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் நிறைய சனியை வந்து சொல்லுவாங்க. ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, மரண சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, வாக்கு சனி, கண்ட சனி அப்படின்ட்டு பல்வேறு சனிகள் வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து நாங்கள் ரொம்பவே வந்து அஃபெக்ட் ஆகிருக்கோம், ரொம்பவே நாங்கள் வந்து பாடாப்படுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக வந்து கு கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாவது கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த சனி பிரச்சனை, இந்த சனி தொல்லை, அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த சனி பிரச்சனை அப்படின்றது எதனால் வருது, நம்ம எப்படி விடுபட முடியும் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சிருக்காங்க. ஆனால் அதற்கான கரெக்டான முறையில் வந்து எதையுமே வந்து செய்யறதில்ல அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா எல்லாருமே சனி பிரச்சனை அப்படின்னாலே முதல்ல திருநள்ளாறுக்கு போவாங்க. அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானை வந்து வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கிற குளத்துல கு குளிச்சுட்டு அங்கே அங்கேயே வந்து துணியை போட்டுட்டு எள்ளு அது இதுன்னு என்னென்னமோ ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. திருநள்ளாறுக்கு எதற்காக நம்ம வந்து போகிறோம்? சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு தான் போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய சிவன் கோயில்லையோ அம்மன் கோயில்லையோ இருக்குமே, அங்கேயே போய் பார்த்துடலாமே. எதற்காக திருநள்ளாறு அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ஸ்தலத்துக்கு எதற்காக போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சனீஸ்வரனே ஒரு பிரச்சனையில் இருக்கக்குள்ள அவரை வந்து காப்பாற்றினவர் வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தர்பரணேஸ்வர சுவாமி. இவர் வந்துட்டு அந்த திருநள்ளாறு ஸ்தலத்தில் தான் எழுந்து அருளி இருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக தான் நம்ம அந்த ஸ்தலத்துக்கே போகிறோம். ஆனால் நிறைய பேர் அங்கே போய் பார்க்காம அப்படியே வீடு திரும்பிடுறாங்க. எந்த ஒரு பலனுமே கிடைக்காது அப்படின்றது தாங்க உண்மை. ஏன்னா அவர் தான் வந்து சனி பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவிக்கரமே அவர் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அவரை போய் வழிபட்டால் எல்லாமே வந்து ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டோன்னா எதாலையுமே நம்மளால் ஆட்டி படைக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நலன் ஆஞ்சநேயர். நலனையும் வந்து சனி பிடிச்சது, ஆஞ்சநேயரையும் வந்து சனி பிடிச்சது. ஆனால் நலன் வந்து நலனுக்கு சனி பிடிக்கக்குள்ள சனி பகவான் நலனை ஆட்டி படைத்தார். ஆனால் ஆஞ்சநேயருக்கு சனி பிடித்த போது ஆஞ்சநேயர் வந்து சனி பகவானை ஆட்டி படைத்தார். சனி பகவான் எந்தெந்த அளவுக்கு பாடுபட்டார் ஆஞ்சநேயரை பிடித்து அப்படின்ட்டு ஒரு வரலாற்று கதையே இருக்குது இல்லையா? ஸோ அதுவே வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். ஏன் எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒழுக்கம் தவறாமல் நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு இதில் அந்த ஒழுக்கத்தோட வாழ்பவர் தான் நம்ம ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். அதே போல் நம்ம உண்மையாக நடந்துக்கிட்டோம், நேர்மையாக நடந்துக்கிட்டோம், ஒழுக்கமாக நடந்துக்கிட்டோம், எந்த ஒரு நெறியும் தவறாமல் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கெட்டதும் நம்மளை வந்து ஆட்டி படைக்காது. இதுதான் உண்மை. ஒவ்வொரு பேரும் வந்து என்ன செய்வாங்கன்னா, நமக்கு வந்து இந்த சனி பிரச்சனை இருக்குன்னு போய் சனி பகவான்கிட்டயே வேண்டதை விட அவருக்கே வந்து பிரச்சனையை தீர்த்த அந்த தலைமை நம்ம லிங்கேஸ்வரர் தர்பரேஸ்வரர் அவர்கிட்ட போய் நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா இதற்கான தீர்வு கிடைக்கும். சூரிய பகவானை போய் வழிபடலாம். நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கலாம், எள்ளு கலந்த சாப்பாடை வந்து வைக்கலாம். இரும்பு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் விட சிறந்தது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அனாதை இல்லம், ஊனமுற்றோர் இல்லம் அப்படின்ட்டு நிறைய இருக்குது இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்கள் போய் தானாக முன் வந்து நீங்கள் போய் ஒரு உதவியை செய்யுங்க, அதற்கான ஒரு சிறந்த பலன் கிடைக்கும். அன்னதானம் செய்யுங்க, அதற்கான ஒரு சிறந்த பலன் கிடைக்கும். இது எல்லாத்தையும் தவிர்த்து சனிக்கிழமை அன்று ஒரு பிரதோஷம் வரும் இல்லையா, ம சனி மகா பிரதோஷம். அந்த மகா பிரதோஷத்திற்கு நம்ம நமசிவாயரை வந்து வேண்டி நம்ம விரதம் இருந்து ப கடைப்பிடித்தோம், வழிபட்டோம் அப்படின்னா இந்த சனி பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். அப்படியும் இல்லை, புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதில் வந்து நம்ம விரதம் இருந்து நல்லபடியாக வழிபட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து வழி நம்ம வந்து விடுபடலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்டேயே வழி இருக்குது, அதை சரியான முறையில் நம்ம வந்து கொண்டு போகணும். திரும்பவும் சொல்கிற, நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளை ஆட்டி படைக்காது. ஸோ சனி பிரச்சனை, அந்த சனி இந்த சனி அது இதுன்னு சொல்லிட்டு சரியான வழிபாடு இல்லாமல் உங்களை நீங்களே வந்து குறை சொல்லிக்காதீங்க. சனி இருக்குல்ல அதனால தான் அப்படின்ட்டு நீங்களே வந்து உங்களை வந்து எந்த ஒரு இதுவும் வந்து சொல்லாமல் அதிலேருந்து ஈஸியாக நீங்கள் வழிபடலாம். எப்படி என்ன வழிபாடு அப்படின்றத வந்து மேற்கொண்டீங்கனாலே இதிலிருந்து ஒரு சுலபமான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓம் நம சிவாய.